வணக்கம். நமது பல்லடம் vanam இந்தியா ஃபவுண்டேஷனில் ஐந்து மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமையன்று நானூத்தி முப்பத்தி ஆறாவது வாராந்திர கலந்தாய்வு கூட்டம் vanam அடிகளார் அரங்கில் நடைபெற்றது. இக்கலந்தாய்வு கூட்டத்தில் vanam இயக்குநர்கள், நிர்வாகிகள், அறம் காவலர்கள், மரம் காவலர்கள், தன்னார்வலர்கள், சிறப்பு விருந்தினர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு இவ்விழாவினை சிறப்பித்தனர்.
வணக்கம். நமது வனாலயத்தில் ஐந்து மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமையன்று நானூற்றி முப்பத்தி ஆறாவது வாராந்திர கலந்தாய்வு கூட்டம் மிக சிறப்பாக நடைபெற்றது. இக்கலந்தாய்வு கூட்டத்தில் கலந்து கொண்ட சிறப்பு விருந்தினர்கள் தாளாளர் டி என் கே வித்யாலயா திரு.முருகேசன் அவர்கள், சிவாஜி நிட்டிங் திரு.பழனிசாமி அவர்கள், GMR கார்மெண்ட்ஸ் திரு.ராஜமாணிக்கம் அவர்கள், V K N Fabric திரு.V.K.நடராஜன் அவர்கள், கலாம் உலக சாதனை மாணவி செல்வி.விவிஷ்ணா மற்றும் அவரது பெற்றோர், The Optics Mall திரு.T.ரமேஷ் அவர்கள், திருமதி.ஷோபனா அவர்கள், அர்ஜுன் பிரிண்டர்ஸ் திரு.பத்மநாபன் அவர்கள், தேசிய பழுதூக்கும் போட்டியாளர்கள் திரு.ரித்விக் அவர்கள் மற்றும் திரு.விக்னேஷ் அவர்கள் ஆகியோர் இணைந்து மூவர் முற்றத்தில் உள்ள திருவள்ளுவர், மகாத்மா காந்தியடிகள் மற்றும் டாக்டர் அப்துல் கலாம் ஆகியோரது திருவுருவ சிலைகளுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். திரு.முருகேசன் அவர்கள் தேசிய கொடியேற்றி மரியாதை செலுத்தினார். அனைவரும் மூலிகை வனத்தில் மூலிகை செடி நடவு செய்து கூட்டத்தில் கலந்து கொண்டனர். vanam செயலாளர் திரு.ஸ்கைவே சுந்தரராஜ் அவர்கள் உலக நலம் வேண்டி தவம் இயற்றினார். vanam தலைவர் சுவாதி திரு.கே.சின்னசாமி அவர்கள் வரவேற்புரை வழங்கினார்.
அனைவருக்கும் காலை பசுமை வணக்கம். நானூற்றி முப்பத்தி ஆறாவது வாராந்திர பிரார்த்தனை கூட்டத்திற்கு வந்திருக்கும் சிறப்பு விருந்தினர்கள் மற்றும் நமது அறங்காவலர்கள், மரங்காவலர்கள், ஊழியர்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி.
சிறப்பு விருந்தினர்கள், vanam நிர்வாகிகள், அறங்காவலர்கள், இயக்குநர்கள், தன்னார்வலர்கள் கலந்து கொண்டு பசுமை சார்ந்த கருத்துக்களையும் அனுபவங்களையும் பகிர்ந்து கொண்டனர்.
இப்போ வந்து பார்க்கும்போது ரொம்ப ரொம்பவுமே ஒரு ஆச்சரியமூட்டும் வகையில் தான் இருக்குது இந்த விஷயம்.
ஸோ இன்னுமே வந்து இந்த இடத்த வந்து மேலே கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கொள்கிறேன். இதுக்கு முடிந்த வரைக்கும் இளைஞர்கள் அனைவரும் ஒன்றா சேர்ந்து இதை ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் வழியில் பின்னாடி வரணும், இதை பார்த்து நிறையா பேர் வரணும்னு சொல்லி ஆசைப்பட்றேன்.
நான் தேசிய லெவலில் சில்வர் மெடல் பண்ணியிருக்கேன். அடுத்து இன்டர்நேஷ்னல் செலக்ட் ஆகியிருக்கேன் யூகேக்கு. இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த வனத்துக்கு நன்றி.
இப்போ நம்மக்கிட்ட இருக்கிற மில்லியன் டாலர் கொஸ்டின்னா, நம்ம ஆரோக்கியமாக இருக்கிறோமா? ஃபஸ்ட்டு நம்ம சுற்றுப்புற சூழல் வந்து நமக்கு வளர்கிறதுக்கான ஆரோக்கியத்துக்கும் உறுதுணையாக இருக்கா அப்படின்னா மில்லியன் டாலர் கொஸ்டின் தான். நம்ம ஆரோக்கியமும் இல்லை, சுற்றுச்சூழலும் சரியில்லை, நம்ம இருக்கிற இடமும் சரியில்லை. சரி, இது எப்படி சேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படின்னா, நம்ம விரும்பின இப்போ எப்படி நீங்கள் ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சுக்கிறீங்க சூழலை மாற்றுறதுக்காக, இயற்கையாக நேச்சராக எப்படி இப்போ ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சுக்கிறீங்களோ, ஒவ்வொருத்தரும் ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சோம்னா கண்டிப்பாக நம்ம வந்து நினைக்கிற குறிக்கோளை அடைய முடியும். இப்போது உங்கள் கார்டு எல்லாருமே கொடுத்துருப்பாங்க, கையில் பார்த்துக்குங்க, எடுத்துக்கங்க. அதில் வந்து உங்கள் ஏஜ் இருக்கும், ஹைட் இருக்கும், வெயிட் இருக்கும். ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும்னா, உங்களுடைய வயசுக்கும் இப்போ இருக்கிற நீங்கள் வெயிட்டுக்கு எந்த சம்மந்தமே இல்லை. உங்கள் ஹைட்டுக்கு தகுந்த வெயிட்டு தான் இருக்கணும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு நூற்றி எழுபது சென்டிமீட்டர் உயரம் இருக்கிறாங்கன்னா நூறை மைனஸ் பண்ணிடணும், மீதி எழுபது கிலோ தான் உங்களுடைய ஐடியல் வெயிட்டுன்னு சொல்கிறது. நல்லா கவனிச்சுங்க. இப்போ உங்கள் காரில் நூறை மைனஸ் பண்ணிக்கிட்டு தான் நீங்கள் அவ்வளோ வெயிட் இருக்கணும். உங்கள் வெயிட்டு நார்மல் வெயிட்டில் இருக்கிறீங்க அப்படின்னா very good, congratulation.
So personal பிஸ்னஸை தாண்டி சொசைட்டிக்கு ஏதாச்சும் ஒன்று நல்லது பண்ணணும் அப்படிங்கிற ஒரு சின்ன தாட்டில் ஆரம்பித்தது அக்ஷய் பாத்திரன்னு ஒரு அமைப்பு. ஸோ காலையில் வந்து ஒரு நானூறு பேத்துக்கு திருப்பூரில் சாப்பாடு கொடுத்துட்ருக்குறோம். ஒரு டீமாக சேர்ந்து அதை ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறோம். கடந்த ஆயிரத்தி அறநூறு நாட்களாக வந்து எந்த விடுப்பும் இல்லாமல் ஒரு வாலண்டியர்ஸ் டீமோட டெய்லி ஒரு நானூறு பேத்துக்கு சாப்பாடு கொடுத்துட்ருக்குறோம். இது வரைக்கும் ஒரு நாலரை லட்சம் சாப்பாடு விநியோகம் பண்ணியிருக்கிறோம். அது தொடர்ந்து நாங்கள் எங்களை வந்து விழித்திருக்கண்ணா ஃபவுண்டேஷன் ஒரு சின்ன அமைப்பு லாஸ்ட் ஒன் இயராக ரன் பண்ணிகிட்ருக்கிறோம். ரூரலில் இருக்கிற கவர்மெண்ட் ஸ்கூல், அதே மாதிரி மலை தேசங்களில் இருக்கிற கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு எல்லாமே போய் நேரில் போய் அங்கே இருக்கிற குழந்தைகளுக்கு பார்வை பரிசோதனை பண்ணி அவங்களுக்கு ஃப்ரீ ஸ்பெக்டக்கிளும் ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கிறோம்.
யங் இந்தியன்ஸ் ஆரம்பித்து எயிட் இயர்ஸ் ஆயிடுச்சுங்க. அதில் மெயின் மோட்டிவ் என்னென்னா, புது புது விஷயத்தை உள்ளே கொண்டு வரணும், அனைவருக்கும் வந்து நல்லது செய்யணும் அப்படிங்கிறதான். அதுக்குள்ளே நிறைய வேர்ட்டிக்கல் இருக்குது. கிளைமேட் சேஞ்ச், ஹெல்த், ஆக்சசிபிலிட்டி, மாசும், தளிர் அப்படின்னு நிறையா வேர்ட்டிக்கல் இருக்குது. அதில் மெயின் இதில் வந்து மாசும் வந்து குழந்தைகளுக்கு நல்ல விழிப்புணர்வு கொடுக்கக்கூடிய இதில் தான் வந்து மாசும். அந்த இதில் வந்து நான் கோச்சராக இருக்கேன். இப்போ நிறையா ஸ்கூலுக்கு, கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு நாங்கள் வந்து அவேர்னஸ் ப்ரோக்ராம் சொல்லிட்டு கொடுத்துட்ருக்கோம். மெயின் இப்போ இருக்கிற ப்ராப்ளம் வந்து good touch and bad touch, அதாவது வந்து பாலியல் துன்புறுத்தல் வந்து குழந்தைகளிடையே நிறைய இருக்கறனால அதில் எப்படி குழந்தைகள் பாதுகாப்பாக இருக்கணுங்கிற விஷயத்த இப்போ நாங்கள் சொல்லிகிட்ருக்கோம். இந்த பிப்ரவரியில் மட்டும் ஆயிரத்தி நூற்றி பதினாறு குழந்தைகளுக்கு நாங்கள் சொல்லி கொடுத்துருக்கோம்.
இந்த vanam ஃபவுண்டேஷன் செயல்பாடுகளை காதாலும் கண்ணாலும் கேட்டு மகிழ்ந்தவன் நான். இன்று நேரிலே வந்து இந்த அமைப்பிலே கலந்து உங்களுடன் பகிர்ந்து கொள்ள என்னுடைய வி கே நடராஜன் நண்பர் அவர்கள்தான் இதற்கு உறுதுணையாக இருந்தார். அவருடைய இதெல்லாம் இன்றைக்கி வந்து இது பண்ணியிருக்கிறீங்க. எனக்கு பெருமைப்படுத்துவதற்கு vanam ஃபவுண்டேஷனுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் ப திருப்பூரிலே ஒரு பள்ளி நடத்தி கொண்டிருக்கிறேன். அந்த பள்ளியிலே போன மாதம் vanam சார்பாக ஒரு ஐம்பது மரக்கன்றுகள் நம்ம இவர் கொண்டுட்டு வந்து மர நட்டு ஐம்பது மரக்கன்றுகள் நட்டிருக்கிறார்கள். அங்கே vanam ஃபவுண்டேஷன் அங்கே ஃபவுண்டேஷன் ஆகியிருக்கிறது. ஐந்து ஏக்கரா உள்ளது அந்த பள்ளி. அதில் ஒரு மூணு ஏக்கரா ஸ்கூல் இருக்குது, ரெண்டு ஏக்கரா காலியாக இருக்குது. இன்னும் கூட வேறு மரங்கள் நடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. நான் உங்களை பயன்படுத்தி கொள்ளுவேன். நான் இப்பொழுது ஒரு மகிழ்ச்சிகரமான சொல்ல கடமைப்பட்டுள்ளேன். நான் இந்த vanam ஃபவுண்டேஷனில் இணைந்து கொள்ள விரும்புகிறேன்.
vanam அமைப்பு மேலும் வளர எனது வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நீரின்றி அமையாது உலகு என்பார்கள். நீர் வேண்டும். அந்த நீர் பெறுவதற்கு மரங்கள் வேண்டும். அதை நீங்கள் வளர்க்கிறீர்கள். உங்களுடைய மிகப்பெரிய பணி மேலும் மேலும் சிறக்க என்னுடைய ஆதரவையும் உங்களுக்கு கொடுப்பேன் என்று கூறி இந்த வாய்ப்பளித்த நன்றி கூறி வணக்கிறேன். வணக்கம்.
திருக்குறள் சாதனை மாணவி செல்வி.விவிஷ்ணா அவர்களுக்கு vanam கலை காவலர் விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டனர்.
அனைவருக்கும் வணக்கம். திருக்குறள். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முகற்றே உலகு. கற்றதனாலே பயனென்கொல் வாலறிவன் நற்றா தொழாரெனில். மலர்மிசை ஏகினால் மானடி சேர்ந்தார் மிளர்மிசை நீடு வாழ்வர். இருள் சேர் இறைவனும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாற்று. பொறிவாளி ஐந்து வித்தால் பொய்தீர் முழக்கா நிறை நின்றால் நீடு வாழ்வார். தனக்குவம் இல்லாதால் தாழ் சேர்ந்தார்க்கெல்லாம் மனக்கவலை மாற்றல் அறிவு. பொறிவாளி ஐந்து வித்தால் பொய்தீர் முழக்கா நிறை நின்றால் நீடு வாழ்வார். அரளி அந்தணம் தாழ் சேர்ந்தார்க்கெல்லாம் பிறவாளி நீந்தல் அறிவு. வானின்று உலகம் வணங்கி வருதலாம் தானமடம் என்னுணர் பாற்று. துப்பாக்கி துப்பாய தூவும் மழை வெந்நீற்று பெய்ப்பின் வெறுநீர் வேறு உலகத்தில் பொன்னின்று உடுத்தும் பசி. ஏறு விழா உழவர் கோயில் என்று வாணி குன்றிருக்கா. கெடுப்புதூர் கெட்டார்க்கு சார்பா மற்றார்க்கு எடுப்புதூர் எல்லாம் மலை. விசும்பின் துளவி நன்றார்க்கும் மற்றார்க்கும் பசும்புல் தலை காண்த அறிவு. நடுக்கடலும் தண்ணீர்மை கொண்டும் நடுக்கடலும் தண்ணீர்மை கொண்டும் தனிமேலே தானல்ல ஆகிவிடும். விசும்பின் துளவி நன்றார்க்கும் மற்றார்க்கும் பசும்புல் தலை காண்த இது. ஒழுக்கத்தை நீத்தால் பெருமையை விடுபட்டு வேண்டும் பணுவல் துணிவு துணி துறந்தால் பெருமை துணைக்குரின் வயத்து இருந்தால் எண்ணி கொண்டிட்டு இருமை வகை தெரிந்து இனகம் பூண்டா பெருமை வைக்க கொண்டிட்டு வானின்று உலகம் வழங்கி வந்தலாம் தானப்படம் என்ன பாட்டு துப்பாக்கி துப்பாய தூவுமலை.
நன்றி வைஷ்ணவி, மிக்க மகிழ்ச்சி.
vanam இணை செயலாளர் திரு கே எம் ஈஸ்வரமூர்த்தி அவர்கள் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினார். இன்றைய அன்னப்பாளிப்பு வழங்கிய அறங்காவலர் ஜூப்ளி டெக்ஸ் திரு வி எம் கந்தசாமி அவர்களை வாழ்த்தி கூட்டம் நிறைவடைந்தது. இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை vanam ஊடகத்துறையினர் செய்திருந்தனர்.
நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள யூடியூபில் sky Media சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.